Hi friends, welcome to Anjali family. இன்னைக்கு நாம அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு சோகமான, ஒரு கஷ்டமான, ஒரு ரொம்ப அதாவது வந்து நம்மளால ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு நம்ம நடந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து அகமதாபாத்தில் ஃப்ளைட் வந்து வெடித்து செதறி விழுந்துட்டு விழுந்துடுச்சு இல்லைங்களா, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆமாங்க, இது வந்து ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப வந்து துரதிருஷ்டமான ஒரு விஷயம் இது. பாவம், எத்தனையோ ஆசைகளோட எத்தனையோ கனவுகளோட லண்டனில் போயிட்டு வாழலாம், லண்டனில் போய் செட்டில் ஆகலாம், லண்டனில் வேலைக்கு போகலாம், லண்டனில் புரு புருஷன் இருக்கான் அவனோட போய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுகளோட நிறைய ஆசைகளோட வந்து வந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போய் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, அதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கு அதுக்குள்ளவே வந்து வெடிச்சிருது. வெடிச்சிட்டு அதே ஊர்லேயே அதே நாட்டிலேயே நம்ம வந்து உயிரை விடுற நிலைமை வந்துடுது. ரொம்ப ரொம்ப கோரமான விஷயம், ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். அதாவது வந்து நம்மளால சொல்ல முடியாத, நம்மளால ஜீர்ணிக்க முடியாத, அந்த வலியை தாங்க முடியாத அளவுக்கு வலிமை, ரொம்ப கஷ்டமான விஷயம் இது. எப்படி அந்த வீட்டில் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தாங்கிக்கின்னு இருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா குழந்தைங்க, பெரியவங்க, வயசு பசங்க, நிறைய கனவுகளோட நிறைய வந்து போனவங்க எல்லாருமே வந்து இந்த இதில் அப்படி ஆயிட்டது வந்து ரொம்ப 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 வந்து ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க மொத்த பேருமே ஒரேடியாக வந்து இறந்துட்டாங்க அப்படின்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் இல்லைங்களா. அவங்க வந்து லண்டனில் போய் செட்டில் ஆகிறோன்னு சொல்லிட்டு எவ்வளோ கனவுகளோட அவங்க வந்து கிளம்பி போயிருப்பாங்க, எவ்வளோ ஆசைகளோட நம்ம நம்ம வந்து லண்டனில் போய் வாழ போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து எவ்வளோ ஒரு ஒரு நான் ஒரு சந்தோஷமான விஷயத்தோட, ஒரு குதூகலமான விஷயத்தோட எல்லாம் செல்ஃபி எடுத்து போட்டுக்கணும், எல்லாம் வீடியோவில் பேசிக்கிட்டோம், நாங்கள் போயிட்டு வரோம், ஜாய் பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு சந்தோஷமாக கிளம்பி போகிற நேரத்தில் கிளம்பி போயிட்டு இந்த இந்தியா விட்டையே தாண்ட முடியல அவங்களால. ஆனால் அவங்க உயிர் வந்து பிரிஞ்சு போயிடுச்சு. அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கிறேன். ரொம்ப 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 கஷ்டமான விஷயம்தான் இதை, ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம்தான். அது ஒரு ஃப்ளைட்டில் இருக்கிறவங்க, அதாவது வந்து அதில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து எல்லாரும் ஒரு சிரிச்சுக்கிட்டு ஒரு ஸ்மைலோட லண்டன் போக போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட செல்ஃபியெல்லாம் எடுத்து போட்டு வீடியோலாம் எடுத்து போட்டு இந்த போயிட்டு இருக்கிறோம் பாருங்க, நாங்கள் கிளம்ப போகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனவங்க எல்லாருமே வந்து இறந்துடுறாங்க. ஒரே ஒரு குடும்பத்தில் டாக்டர் குடும்பம், டாக்டர் டாக்டருக்கெல்லாம் படித்து டாக்டருக்கெல்லாம் இது பண்ணி ரெண்டு மூணு குழந்தைங்களோட அவங்க இப்போ அவங்க வந்து லண்டனில் செட்டில் ஆக போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோட கிளம்பின குடும்பம். அந்த குடும்பம் வந்து கடைசியாக செல்ஃபி எடுத்து போட்டுன்னு இருந்த குடும்பம் எவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, இல்லை ஜீர்ணிக்கவே முடியாது. அந்த சின்ன குழந்தைங்க பாவம் எப்படின்னே எதுவுமே சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு வருத்தமாகவும் ஒரு கஷ்டமாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ரொம்ப வந்து அந்த குடும்பத்துக்கு, அந்த அவங்கள பெற்றவங்களுக்கும் அவங்கள இது பண்ணவங்களுக்கும் நம்ம வந்து சொல்ல முடியல இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை. இதுல ஒரு இதுலயும் ஒரு நல்ல விஷயம் எப்படின்னாக்கா, அதுல இருந்து ஒரு ஒரு ஆளாச்சும் குதிச்சு, அதாவது வந்து வெடிக்க போகுது, இந்த பிளெயின் வந்து போக இது இதாக போகுது அப்படின்னு ஒரு செகண்ட் அவருக்கு மனசுல பட்டு அவரோட எமர்ஜென்சி வழியாவே வந்து எகிரி குதிச்சிருக்கிறாரு. குதிச்சுட்டு குதிச்ச செகண்டே வந்து அது வெடிச்சிருக்குது. சினிமால வர்ற மாதிரி இல்லைங்களா இது? இது எவ்வளோ வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து முடியாத, தாங்க முடியாத ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. ரொம்ப வந்து அதை வந்து என்ன சொல்றது, என்ன என்ன சொல்லி ஆறுதல் பண்ணாலும் என்ன சொல்லி பேசினாலும் வந்து ஆறுதல் அடைய முடியாத ஒரு கஷ்டங்க இது. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி ஒரு இது. ஆனா ஏன் அந்த மாதிரி ஆச்சு, எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லி சொல்றாங்க, ஏன் அந்த மாதிரி ஆச்சு, அது வந்து அது ஏன் ஃப்ளைட் பார்க்கல, ஃப்ளைட்டில் இருக்கிற ஃப்ளைட் ஓட்டுறவர் வந்து எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு எதுவுமே இது மேலே போக முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் இங்கே வந்து நம்மளுக்கு அந்த இதில் சர்வீஸ் ஸ்டேஷனில் கிடைச்சதா அந்த வார்த்தைகள், அவங்க எலக்ட்ரிக் ப்ராப்ளம்ன்றதுனால இங்கே கிடைக்காம போய் இருந்திருக்கலாம். என்ன சொல்றதுன்னு தெரியல. இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு. இது உங்களுக்காக நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இரங்கல் தெரிவிச்சுக்கலாம். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தைங்க இல்லைங்க. அந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம வந்து ஆறுதல் சொல்கிறத விட வேற வழியே தெரியல. ஓகே, நன்றி, பாய் பாய். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.